வணக்கம். இன்னைக்கு TNPSC தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான டாபிக். அந்த டாபிக் என்ன அப்படின்னா, இந்த தமிழில் தமிழ் இலக்கணம் பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கியம், இலக்கணம் மற்றும் தமிழர் பண்பு, இது சார்ந்த விஷயங்களில் பலவாறு நடமாடக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களை கொண்ட விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம தமிழில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல இரு வினைகள், நல்வினை, தீவினை. வினைன்றது செய்யக்கூடிய செயலா, நல்லது செஞ்சால் அது நல்வினை, தீயது செஞ்சால் அது தீவினை. அது வந்து இருவினைகள், தமிழுடைய இருவினைகள் நல்வினை மற்றும் தீவினை. இரு திணைகள், உயர்திணை மற்றும் அஃதிணை. உயர்திணை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது மதிப்பிற்குரியவர்கள். உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியரை குறித்தாலோ இல்லை ஒரு உயர் அதிகாரிலையோ இல்லை நார்மலாக ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒரு மனுஷங்களை குறித்தா அது வந்து உயர்திணை. அடுத்து அக்ரிணை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிணை அப்படின்றது ஒரு விலங்குகளை குறித்தால், விலங்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறித்தால் அது அக்ரிணை. இந்த உயர்திணையில தேவர், கடவுளர், அதுக்கப்புறம் மனுஷங்க, இவங்க எல்லாமே உயர்திணையில வந்துருவாங்க. அக்ரிணை விலங்குகள். அடுத்து முத்தமிழ், இயல், இசை, நாடகம். முத்தமிழ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இயல் அப்படின்றது பேச்சு வழக்கில் இருக்கக்கூடியது, இசை மியூசிக், நாடகம் நாடகம் நமக்கு தெரியும். அடுத்து மூவகை முரசு. இது வந்து முரசுல பார்த்தீங்கன்னா நிறைய வகையான முரசு இருக்கு, நமக்கு தெரியும். போர் முரசு இருக்கு, வீர முரசு இருக்கு. முதல்ல மூவகை முரசுல வீர முரசு. வீர முரசுன்றது வீரத்தை குறிக்கக்கூடியது. ஒரு போர்த்திறன், ஒரு வீரத்தை, ஒரு நாட்டினுடைய வீரத்தை பறைசாற்றுகின்ற முரசு வீர முரசு என்று அழைக்கப்படும். அடுத்து நியாய முரசு. நியாய முரசு அப்படின்றது இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸு, இந்த ஆர்டர்ஸ், இதெல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய கோர்ட்டு மாதிரி அந்த காலத்தில் அரசாட்சியில் இருந்த அந்த விதமான விஷயங்களுக்கு நியாய முரசானது ஒலிக்கும். அடுத்து தியாக முரசு. தியாக முரசு அப்படின்றதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதாவது முரசு ஒழிக்கப்படும் போது அரசு சார்ந்த நலத்திட்டங்கள் அறிவிக்கப்படும் போதோ, இல்லை ஏழைகளுக்கு உதவக்கூடிய திட்டங்கள் செய்யப்படும் போதோ, இல்லை ஒரு நல்ல விஷயங்களை பங்கேற்பதற்காக அரசு வந்து அழைப்பு விடுக்கும் போதோ ஒழிக்கக்கூடிய ஒரு வகையான முரசு தான் வந்து தியாக முரசு. இந்த தியாக முரசு அப்படின்றது அரசர்கள் இல்லை அரசு சார்ந்த விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரும்போது, அதாவது கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு சேரும்போது ஒழிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தியாக முரசனுடைய ஒரு பகுதியாக இருந்தது. இது தமிழர் பண்பாடுல மிக முக்கியமான முரசுகளில் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்படை. நால் படைகள், யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை மற்றும் காலாட்படை. யானைப்படை நமக்கு தெரிஞ்சிடும், யானையை கொண்டது. தேர்ப்படை அப்படின்றது இந்த சேரியட்னு சொல்லுவாங்க இல்லையா, தேரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய படை தேர்ப்படை. குதிரைப்படை, காலாட்படை. இந்த காலாட்படை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத பிகினர்ஸ்க்காக சொல்றேன். காலால் நடந்து போரிடக்கூடிய வீரர்கள், அதாவது இன்ஃபேண்ட்ரி சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் காலால் நடந்து சென்று போர் புரிந்து வீரத்தை காட்டக்கூடிய வீரர்களுக்கு காலாட்படை வீரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அடுத்து நான்கு நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதில் பாலை எங்கே போச்சு அப்படின்னா ஐ நிலத்துல தான் வந்து பாலை வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இது நான்கும் நான்கு வகையான நிலங்கள்.
அடுத்து ஐம்பால், ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலர்பால், பலவின்பால். ஆண்பால் பெண்பால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றன் பால் அப்படின்றது ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரு விலங்கு இருக்குன்னா அது ஒன்றன் பால். அடுத்து இந்த இடத்துல பலர் பால் அப்படின்றது மனுஷங்களை குறிச்சா, பல பேர் இருக்காங்க மனுஷங்க அப்படின்னா அவங்க பலர் பால். பலவின் பால் அப்படின்றது பல விலங்குகள் இருந்தால் அது வந்து பலவின் பாலை குறிக்கும். ஐம்புலன்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல தொடு உணர்வு, ஒருத்தவங்க தொடுறதுனால இல்லை நம்ம தொடுறதுனால வரக்கூடிய உணர்வு தொடு உணர்வு. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உண்ணல், சாப்பிட்றது, சாப்பிட்றது அதுவும் உணர்ச்சி தானே. நம்ம சாப்பிடும்போது உள்ளே போகிறது அதுவும் உணர்ச்சி தான். அடுத்து காணல், நம்ம பார்க்குறோம், அது ஒரு உணர்ச்சி தான். அடுத்து கேட்டல், செவியினால் கேட்குறோம், அது உணர்ச்சி தான். அடுத்து உயிர்த்தல், இந்த உயிர்த்தலும் உணர்ச்சி தான். இது ஐந்து வகையான மிக முக்கியமான புலன்கள். அடுத்து ஐம்பூதங்கள், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நிலம், நீர், காற்று, வானம், அக்னி. அதாவது வானம் ஆகாயம்னு சொல்லலாம், அக்னி நெருப்பு. சரிங்களா? இது வந்து ஐம்புலன்கள். ஐவகை தந்தை தமிழர் மரபை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமான விஷயம். முதல்ல பிறப்பித்தோன், அதாவது நம்மளுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் இருக்காங்களே, பிறப்பித்த தந்தை, அவங்க தான் வந்து பிறப்பித்தோன். அடுத்து இரண்டாவது மணமுடித்தோன். மணமுடித்தோன் அப்படின்றது ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ அந்த பெண்ணுக்கு கணவர் கிட்டத்தட்ட தந்தை ஸ்தானம் மாதிரியும் வந்துடுவாருன்றது தான் மணமுடித்தோன். மூன்றாவது கற்பித்தோன். கற்பித்தோன் அப்படின்றது ஆசிரியர்கள். ஆசிரியர்கள், ஒரு ஆசிரியர் கற்பிக்கிறார் இல்லையா, கல்வியை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கற்பித்தோன், அவரும் தந்தை ஸ்தானத்துல தான் வருவாங்க. அடுத்து நான்காவது ஆபத்துல உதவுனவங்க. நமக்கு ஆபத்துல உதவுறவங்க யாரோ அவங்களும் வந்து நமக்கு தந்தை ஸ்தானம் மாதிரி தான். அடுத்து உணவு கொடுத்தவங்க, உணவு வந்து கொடுக்குறவங்க அவங்களும் நமக்கு அன்னம் கொடுக்குறவங்களுமே வந்து தந்தை ஸ்தானத்தில் இருக்கவங்க தான். இதுதான் வந்து ஐந்து முக்கியமான தந்தையர். முதல்ல பிறப்பித்தோன், கற்பித்தோன், மடமுடித்தோன், அன்னம் தந்தோன், அதுக்கப்புறம் ஆபத்துக்கு உதவினோன். இவங்க தமிழர் மரபுல ஐந்து மிக முக்கியமான தந்தையர். அடுத்து ஐவகை தாயார். ஐவகை தாயார் அப்படின்றது பாராட்டு தாய். பாராட்டு தாய் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்மளை யாராவது அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பாராட்டு தாய். உதாரணத்துக்கு டீச்சர்ஸை சொல்லலாம். நல்லது பண்ணால், நல்லா படித்தா டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்களே, அவங்க பாராட்டு தாய், ஆசிரியர்களை தான் குறிக்கும். அடுத்து இந்த இடத்துல ஊட்டுந்தாய். நமக்கு சாப்பாடு யாராவது ஊட்டுறாங்க, சின்ன பிள்ளைங்கள சித்தியோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாராவது ஒருத்தவங்க ஊட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்க ஊட்டுனாங்கன்னா அவங்க ஊட்டுந்தாய் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் முளைத்தாய். முளைத்தாய் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும், பால் கொடுக்கக்கூடிய தாயார், அவங்க வந்து முளைத்தாய். அதுக்கப்புறம் கைத்தாய், கையில் ஏந்தக்கூடிய தாய் கைத்தாய். அடுத்து செவிலித்தாய். செவிலித்தாய் அப்படின்றது நர்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் வந்து செவிலித்தாய். இது வந்து தமிழர் மரபுல ஐந்து மிக முக்கியமான தாயார். இன்னைக்கு நம்ம பார்த்தது தமிழ் மற்றும் தமிழ் பண்பாடுகள் சார்ந்த மிக முக்கியமான சில விஷயங்கள். இந்த மாதிரியான TNPSC Tamil topics உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.